வணக்கம். ஒரு பேரரசர் தன்னோட சாம்ராஜ்யத்தையே தர்றேன்னு சொன்னப்போ ஒரு ஞானி என்ன கேட்டாருன்னு தெரியுமா? இன்னைக்கு நாம அதிகாரத்தை விட தங்களோட நோக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த சில மாபெரும் ஞானிகளோட கதைகள் மூலமா பற்றற்ற தலைமைனா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை தொடங்குவோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை மிகப்பெரிய அதிகாரம் உங்களை தேடி வந்தா உங்க பதில் என்னவா இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நாம பார்க்க போற கதைகளோட ஆணிவேரே இதுதான். அதிகாரம் நம்ம கிட்ட வரும்போதுதான் நம்மோட உண்மையான ஸ்வபாவம் என்னன்னு வெளிப்படும்.
சரி, அப்படின்னா பற்றற்ற தலைமைனா என்ன? அது ஒன்னும் உணர்ச்சியே இல்லாம அக்கறையே இல்லாம இருக்கிறது கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு வேலையில ரொம்ப ஆழ்ந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் உங்க கவனம் சிதறாது இல்லையா? கிட்டத்தட்ட அது மாதிரிதான் வெளி உலகத்தோட வசதிகளோ அதிகாரமோ உங்களை ஒருபோதும் அசைக்க முடியாது.
இந்த கொள்கை வெறும் தத்துவம் மட்டும் இல்லைங்க. நம்ம இந்திய சரித்திரத்துல பேரரசர்களையே ஆச்சரியப்பட வச்ச ஞானிகளோட வாழ்க்கையில இது எப்படி இருந்துச்சுன்னு பாப்போமா? வாங்க, முதல் கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன் கைக்குள்ள வச்சிருந்த மாபெரும் முகலாய பேரரசர் அக்பர். இன்னொரு பக்கம் ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டு இறைவனை மட்டுமே தன் சொத்தா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு சிம்பிளான ஞானி கும்பந்தாஸ். அதிகாரம் ஞானத்தை சந்திச்சப்போ என்ன நடந்துச்சு பார்க்கலாம்.
ஒரு பேரரசர்ட்டே இப்படி ஒரு பதிலா? உங்க அரசவைக்கு வந்தா என் செருப்பு தான் தேயும், கடவுளோட பேரையும் நான் மறந்துடுவேன்னு சொல்றாரு. பாருங்க, அவருக்கு எது முக்கியங்கிறதுல எந்த குழப்பமும் இல்ல. அரசரோட பொக்கிஷத்தை விட தன்னோட ஆன்மீக பாதை தான் அவருக்கு பெருசு.
இப்படியே கொஞ்சம் தெற்கால மகாராஷ்டிரா பக்கம் வருவோம். இங்கேயும் கதை ஒண்ணுதான், ஆனா ஆட்கள் வேற. மராட்டிய பேரரசர் சத்ரபதி சிவாஜி ரொம்ப மரியாதையா துறவி துக்காராமுக்கு பல்லக்கு அனுப்புறாரு. ஆனா ஞானிகளோட குணம் ஒண்ணுதானே.
துக்காராமோட பதிலும் அதே பற்றற்ற தன்மையோட தான் இருந்துச்சு. உன்னை பார்க்க வர்றதுனால எனக்கு என்ன லாபம், அது ஒரு வீண் வேலைன்னு சொல்றாரு. அரசபையோட ஆடம்பரம் எல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லைங்கிறத இதை விட தெளிவா எப்படிங்க சொல்ல முடியும்?
இந்த பற்றற்ற தன்மைங்கிறது இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமான குணமா? இல்லவே இல்ல. இது ஒரு உலகளாவிய மனித பண்பு. இத நிரூபிக்க வாங்க ஒரு டைம் மிஷின்ல ஏறி கொஞ்சம் பின்னோக்கி போலாம். எங்க? நேரா பண்டைய கிரீக்கத்துக்கு.
டயோஜெனிஸ் இவர் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். மக்களெல்லாம் பெரிய பெரிய மாளிகைகள்ல வாழ்ந்த காலத்துல இவரோட வீடு என்ன தெரியுமா? ஒரு பெரிய மரத்தொட்டி. அவர் மேல படுற சூரிய ஒளிதான் அவருக்கு இருந்த ஒரே சொத்து.
அப்போ உலகத்தையே ஜெயிக்கணும்னு கிளம்புன மாவீரன் அலெக்சாண்டர் இந்த சாதாரண தத்துவஞானிய பத்தி கேள்விப்பட்டு அவரை தேடியே வர்றாரு. சரித்திரத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒருத்தர் கையில எதுவுமே இல்லாத ஒருத்தரை சந்திக்கிற அந்த தருணம் உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு மிக்கது.
அலெக்சாண்டர் சொல்றாரு, இந்த உலகத்துல நான் உங்களுக்கு கொடுக்க முடியாததுன்னு எதுவுமே இல்ல. என்ன வேணும்னாலும் கேளுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். கற்பனை பண்ணி பாருங்க, உலகத்தோட ராஜாவே உங்க முன்னாடி நின்னு இப்படி கேக்குறாரு. இதுதான் டயோஜெனஸோட பற்றற்ற தன்மைக்கு வைக்கப்பட்ட உச்சகட்ட சோதனை.
டயோஜெனஸோட பதில், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்க நிழல் ஏன் மேல படுற வெயில மறைக்குது, அவ்வளவுதான். ஒரு சாம்ராஜ்யத்தையே விட இயற்கையா கிடைக்கிற சூரிய வெளிச்சம்தான் அவருக்கு பெருசா இருந்திருக்கு. இதுதான் உண்மையான செல்வம், உண்மையான சுதந்திரம்.
கும்பந்தாஸ், துக்காராம், டயோஜினஸ், ஊரு வேற, பேரு வேற. ஆனா அவங்களோட குணம் ஒண்ணுதான். அவங்க யாரும் அதிகாரத்தை பார்த்து மயங்கல, தங்களோட பாதையில இருந்து ஒரு அடி கூட விலகல. ஏன்னா அவங்களோட நோக்கம் வெளியில இருக்கிற பொருட்கள்ல இல்ல, அவங்களுக்கு உள்ள இருந்துச்சு.
சரி, இதெல்லாம் பழைய கதை தானே. இதிலிருந்து இன்னைக்கு நாம என்ன கத்துக்க முடியும்? நம்மளோட சூரிய ஒளிய நாம எப்படி கண்டுபிடிக்கிறது, அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
இந்த கதைகளோட மைய கருத்து இதுதாங்க. உங்க வேலை, உங்க லட்சியம், உங்க பேஷன் எதுவா வேணா இருக்கட்டும், அதுல நீங்க முழுசா மூழ்கிட்டீங்கன்னா போதும். அப்படி செஞ்சா வெளியில இருந்து வர்ற புகழ், பணம், பதவி எதுவுமே உங்களை அசைக்க முடியாது. அதுதான் உண்மையான பவர், உண்மையான சுதந்திரம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். உங்க வாழ்க்கையில உங்க சூரிய ஒளிய மறைச்சிட்டு இருக்கிறது எது? உங்களுக்கும் உங்க உண்மையான நோக்கத்துக்கும் நடுவுல நிக்கிற அந்த நிழல் எது? அதை கண்டுபிடிச்சு விளக்குறதுல தான் உண்மையான வெற்றி இருக்கு. இந்த விளக்கத்தை பார்த்ததற்கு நன்றி.